மனம் மற்றும் பருப்பொருள் பத்தின ஒரு ஆழமான கருத்தை அலச போறோம். வாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன புதிரோட இந்த உரையாடலை ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஒரு கேள்வி, மனம்னா என்ன? சரி, அப்போ பருப்பொருள்னா என்ன? இதுக்கு பொதுவா நமக்கு கிடைக்கிற பதில் என்ன தெரியுமா? What is mind? No matter. What is matter? Never mind. அதாவது மனம்னா என்ன? அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல. பருப்பொருள்னா என்ன? அத பத்தி மைண்ட் பண்ணிக்காதீங்க. இது ஒரு ஜாலியான பதிலா இருந்தாலும் மனசையும் பருப்பொருளையும் தனித்தனி விஷயமா பிரிச்சு பாக்குது இல்லையா?
ஆனா இன்னைக்கு நாம அந்த பழைய தாரணைய உடைக்க போறோம். உண்மை என்னன்னு பார்க்கலாமா?
உண்மை என்ன தெரியுமா? மனமும் பருப்பொருளும் வேற வேற விஷயமே கிடையாது. ஆமாங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மைய கருத்தே. என்னது, ரெண்டும் ஒன்னா? அது எப்படி முடியும்? ஒண்ணு கண்ணுக்கு தெரியுது, இன்னொன்னு கண்ணுக்கே தெரியல. இது எப்படி ஒன்னா இருக்க முடியும்னு நீங்க கேக்குறது புரியுது. வாங்க, இதுக்குள்ள இருக்கிற அந்த தொடர்பை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த தொடர்பு புரிஞ்சுக்க முதல்ல இது ரெண்டோட தன்மையும் பாத்திரலாம். இப்போ பருப்பொருள், அதாவது மேட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஸ்தூலமானது, ஒரு இடத்த அடைச்சுக்கும், அதுக்குன்னு தனியா எந்த உணர்வும் கிடையாது. ஆனா மனம், அது அப்படியே நேர் எதிர். அது பருப்பொருளோட மிக மிக நுட்பமான ஒரு வடிவம், அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற ஒரு சக்தி.
சரி, ஒரு கேள்வி வருதில்ல, உணர்வே இல்லாத பொருட்பொருளுக்கு எப்படி உணர்வு நிலை வருது? அது தானா வர்றதில்ல, அதுக்கு மேல இருக்கிற ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட இருந்து அதை வாங்கிக்குது. அந்த சக்தியை தான் நாம ஆன்மா அல்லது செல்ஃப்னு சொல்றோம்.
கொஞ்சம் குழப்பமா இருக்கா? இது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. நிலாவை எடுத்துக்கோங்க. நிலாவுக்குன்னு சொந்தமா ஒளி இருக்கா? இல்ல, அது சூரியன் கிட்ட இருந்து ஒளிய வாங்கி நமக்கு பிரதிபலிக்குது. கரெக்டா? அதே மாதிரிதான் பருப்பொருளும் ஆன்மா கிட்ட இருந்து தன் உணர்வு நிலையை, அந்த கான்ஷியஸ்னஸ வாங்குது. இப்போ தெளிவா புரியுது இல்லையா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? மனம்ங்கிறது சும்மா என்ன ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது பருப்பொருளோட நுட்பமான வடிவம். அது ஆன்மாவோட உணர்வையே தனக்குள்ள வாங்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, மனம் ஒரு மாபெரும் சக்தி. ஓகே, இப்ப இந்த தத்துவம் எல்லாம் சரி. ஆனா இத வச்சு நாம என்ன பண்றது? நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இது எப்படி பயன்படுத்துறது? இது எப்படி நம்மள ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்த பழைய கான்செப்ட்லாம் இப்போ எதுக்கு? இன்னைக்கு இருக்கிற நம்ம லைஃபுக்கு இது எப்படி செட் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
அதுக்கான பதில் தாயுமானவரோட இந்த அற்புதமான வரிகள்லே இருக்கு. அவர் சொல்றாரு, ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன் மனதோடு போராடுகிறானோ அந்த அளவிற்கு அவன் உயர்ந்தவனாகிறான். அப்பாப்பா, எந்த ஒரு ஆழமான வரி! இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மனச நாம கட்டுப்படுத்தி ஆழ கத்துக்கிட்டா அதுதான் உயரதுக்கான உண்மையான பாதை.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். நம்ம சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்ம மனசுதான் அர்த்தம் கொடுக்குதுன்னா, அப்போ நீங்க உங்க மனசுக்குள்ள உண்மையில எதை கட்டி எழுப்பிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.